நாலாம் வகுப்பு அறிவியல்ல ஃபர்ஸ்ட் பாடம் என்னன்னா எனது உடல்.
எனது
எனது ஃபர்ஸ்ட் பாடம்
எனது
எனது உடல். சரியா? அந்த பாடத்துல வந்து ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு பா அதுல ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு சொல்லியிருக்கிறது வந்து உள்ளுறுப்புக்கள். சரியா? உள்ளுறுப்புக்கள் அப்படின்றதுக்கு முன்னாடி இப்போ இவன் வந்து யாரு? யார் இது?
பையன்.
என் பேர் இல்லையா உனக்கு? இது முரளிதரன். இது காது. இது என்னதுக்கு கேக்குறது.
காது.
இது
மூக்கு.
மோந்து பார்க்கறது. அப்படியே கம கம கமன்னு வாசம் வந்தா கறி வறுத்தா மோந்து பார்க்கறதுக்கு. அப்புறம் மூச்சு விடுறதுக்கு. அப்புறம் இந்த கண்ணு என்னன்னா பார்க்கறது, யார் என்ன தின்றது வச்சுன்னுக்குறாங்கோ அப்படிதான்டா, யார்கிட்ட புடுங்கி தின்னலாம் அப்படின்னு பார்க்கறதுக்கு இந்த கண். ரெண்டு கண்ணு. இது வாய், புடுங்கி தின்றது தின்றது, புடுங்கி தின்றத தின்றது. இந்த வாய். வாய் தர ஆன்னு கேட்டா ஆ ஆ அழகா வாய் திறக்கிறான். அப்போ இவன் நல்லா தின்னுவான் அப்படின்னு பேரு. இப்போ அது இல்லாம இது கை, இது காலா, இது கைதான். அப்ப இதுதான் கால். அப்போ இது காலு, இது கையு, இதெல்லாம் விரல, இது காது, இது தலை, இது மூக்கு, கண்ணு. இதெல்லாம் வெளி உறுப்புகள். இதெல்லாம் என்னது? நம்ம பார்த்தா தெரியுறதெல்லாம் வெளி உறுப்புகள். இப்ப நான் என்ன போட்டுனுக்கிறேன்? சட்டை போட்டுனுக்கிறேன். உள்ள பனியன் போட்டுனுக்கிறது தெரியுதா? தெரியல இல்லையா? ஆனா உள்ள என்ன போட்டுனுக்கிறேன்? இங்க பாத்தீங்கன்னா பனியன் போட்டுனுக்கிறேன், செயின் போட்டுனுக்கிறேன். இவ இதெல்லாம் எங்க இருக்குது? சட்டைக்கு உள்ளார இருக்குது. எங்க இருக்குது? சட்டைக்கு உள்ளார இருக்குது. உங்களுக்கு தெரியறது இல்ல. அதே மாதிரி இவன் சட்டையை கழட்டணும்னு வச்சுக்கோ, இருடா அடா பாரு பாரு, இவன் சார் விட்றா, கைத்துல விட்றா, ஒன்னும் கழட்டலடா விட்றா. இவன் சட்டையை கழட்டினா இந்த மாதிரி தோல் தான் போகும். என்ன இருக்கும்? எல்லாருக்கும் அப்படிதான் இருக்கும். ஆமா தானே? ஏன்னா இவன் மாதிரி வெள்ளையா இருப்பாங்க சில பேர், இவன் மாதிரி கருப்பா கொஞ்சம் பேர் இருப்பாங்க. அப்படிதானே? இப்போ நம்ம பாக்குற வெளியுறுப்பு இல்லாம உள்ளேயும் உறுப்புகள் இருக்கு. சட்டைக்குள்ளையா? இல்ல, சட்டைக்குள்ள இல்ல, இந்த தோலுக்கும் எலும்புக்கும் உள்ள இருக்கிறது உள்ளுறுப்புகள். என்னது?
உள்ளுறுப்புகள். தோலுக்கு கீழே இருக்கிறது என்னது? உள்ளுறுப்புகள். சரிண்ணா, இப்போ நம்ம கண்ணால் பார்க்கக்கூடியது எல்லாமே வெளியுறுப்புகள், பார்க்க முடியாத உள்ளுறுப்புகளும் இருக்கு.
Yes.
அந்த உள்ளுறுப்புகள் என்னென்னன்றதான் நம்ம இதுல பார்க்க போறோம். இந்த இடத்துல உள்ள இருக்கிறது நுரையீரல். மூச்சு இழுக்கிறோம் இல்லையா, இங்க ரெண்டு பேக் இருக்கும். அந்த பேக் காத்து ஏறிக்கும், விடுறப்போ அந்த பேக்ல இருந்து என்ன வரும்? காத்து வெளியே வந்துடும். அதான் என்னது? நுரையீரல். நுரையீரல் வேலை செய்யணும். யாருன்னா கீழே ஒரு மயக்கம் போட்டா இப்படி மூக்கிட்ட விரல் வச்சு பார்ப்பாங்க. மூச்சு வந்துச்சுன்னா உயிரோட இருக்கிறான் அப்படின்னு அர்த்தம். மூச்சு வரலன்னா ஓ சேர்ந்து போயிட்டாங்க அர்த்தம். சரிதா? அதனால நுரையீரல் வந்து இல்லைன்னா ஓ சேர்ந்து போயிட்டாங்க அர்த்தம். சரிதா? அதனால நுரையீரல் வந்து ஒரு மனுஷனுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா அது இருந்தாதான் சுவாசிக்க முடியும். சரிதா? அது எங்க இருக்குதுன்னா இது உள்ள இந்தாண்ட ஒண்ணு, இந்தாண்ட ஒண்ணு நுரையீரல். சரியா? உள்ள இருக்குது. வேணா தெரியணும்னா ஒரு இவனை என்ன பண்ணணும்?
அறுக்கணும்.
ஐயோ இவனை அறுக்கக்கூடாது, ஒரு பொம்மையா இருக்கணும். இவனை அறுத்தா இவங்க அம்மா அடிக்காதா? ஆஹ் அது இல்லாம முக்கியமான இன்னொரு பாகம் இருக்குது, இரைப்பை. இரைப்பைனா என்னன்னா, இவன் எதை கண்ணால பார்த்து இது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு புடுங்கி புடுங்கி தின்னானோ அதெல்லாம் இந்த வாய் வழியா போய் இப்படியே போய் இங்க ஒரு பேக் இருக்கும். அதான் வயிறு. சரியா? வெளியே வயிறு வந்துடும், உள்ள இரைப்பை ஒரு பேக் இருக்கும். அந்த பேக்ல போய் எல்லாம் என்ன ஆகும்? தபுக் தபுக் தபுக்குன்னு விழுந்துரும். நம்ம தின்றதெல்லாம் அந்த பேக்ல என்ன ஆகும்? விழுந்துரும். சரியா? நிறைய தின்னா வயிறு என்ன ஆயிடுது? குண்டாயிடுதா பெருசாயிடுதா? ஆஹ் குண்டாதோ பெருசாதோ அதுக்கு மேல சாப்பிட முடியாது. அதுக்கு மேல என்ன பண்ண முடியாது? நம்மளால சாப்பிட முடியாது. அதுக்கப்புறம் இது இல்லாம இன்னொன்னு நிறைய இருக்குது. நம்ம புத்தகத்துல மூணு தான் சொல்றோம். கரெக்டா இந்த இடத்துல, கரெக்டா இந்த இடத்துல வச்சு பார்த்தீங்கன்னா இதயம். ம் கொஞ்சம் தான் நவுந்துக்கும். இதயம் எங்க இருக்குது? இங்க இருக்குது. இந்த இதயம்னா டபக் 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 டபக். நம்ம ஆஸ்பத்திரிக்கு போனா டாக்டர் என்ன பண்றது? இப்படி கை நீட்டுங்க, ஆஹ் இப்படி வச்சு பார்க்குறாரு. ஆஹ் இதயம் துடிக்கிறது இங்க தெரியும். இதயம் துடிக்கிறது இங்க என்ன பண்ணோம் தெரியும். தெரியுமா தெரியாதா?
ஆ தெரியும். அப்போ பார்ப்பாங்க. அப்போ இது வெளியுறுப்புகள், இது கண்ணில் பார்க்கறது, கண்ணில் பார்க்காத உள்ளுறுப்புகளும் இருக்குது. இதயம், நுரையீரல், இரைப்பை. இப்போ இந்த உள்ளுறுப்புகள் இருக்கிறது, உள்ளுறுப்புகள் இருக்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்? அதுக்கு தான் இந்த கருவி. இதுக்கு பேர் ஸ்டெதஸ்கோப். ஸ்டெதஸ்கோப் இதுக்கு பேர். இதெல்லாம் டாக்டருங்க தான் வச்சுருப்பாங்க. நாமளும் வச்சுருக்கிறோம். நாமளும் குட்டி டாக்டர். நான் என்ன பண்ணலாம், இப்படி வச்சுக்கினேன் இவனுக்கு இப்படி வச்சு பார்த்தா இதயம் டப் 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 துடிக்கிறது தெரியும். அதே மாதிரி நல்லா சளி பிடிச்சிக்கிச்சுன்னா இப்படி மாட்டினே, ஏய் திரும்ப நல்லா மூச்சு இழுத்து விடு சொல்ற டாக்டரே, இப்படி வச்சா கொர்ன்னு சவுண்ட் வரும். அப்படி கொர்ரு கொர்ன்னு சவுண்ட் வந்தா சளி நுரையீரல் எல்லாம் என்ன கோத்துனுக்குது, சளி கோத்துனுக்குது அப்படின்னு அர்த்தம். சரியா? அப்போ இதயமும் நுரையீரலும் இதுல இருக்கிறது தெரிஞ்சிடும், இதுலயே கேட்டுக்கலாம். அப்புறம் சில நேரத்துல எதனா தின்ட்டு இப்படி வயிற்றுல வச்சுன்னா வயிற்றுல டர் டர்ன்னு சவுண்டு கேட்கும். வயிற்றுல டர் டர்ன்னு சவுண்டு கேட்கும். அப்போ இதுக்கு உள்ள இதெல்லாம் இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரியா? டாக்டர் மாதிரி. இப்ப யாரு அவனுக்கு இதயம் துடிக்குதான்னு பாக்குறது? நீ லோகநாதா வாங்க. மாட்டிங்க, வைங்க. ஏய் சத்தம் போடக்கூடாது யாரும். துடிக்குதாடா?
Yes, sir.
Ah
Yes, sir. Door, door, door.
ஏடா இதயம் போய் டொரு டொருன்னு துடிக்குமாடா? மேகலாவா? ஆ எல்லாம் கம்முன்னு இருங்க, அப்பதான் கேட்கும். அவனுக்கு டொரு டொருன்னா இவனுக்கு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். ம் ஆ இதை மூடிக்கணும். வைக்கிறப்ப இதை மூடி பிடிச்சி புடி, இப்படியே இப்படி பிடிச்சின்னு இந்த ஓட்டையை என்ன பண்ணிக்கணும், மூடிக்கணும். இந்த ஓட்டையை மூடிக்கணும்னா கேக்குதா? கேக்குதா இல்லையா? ஆ ஆ இன்னும் ஒருத்தர் தான், யாமினி.
அது கொஞ்சமா
அப்புறம் உங்ககிட்டயே கொடுக்குறேன், நீங்களே பார்த்துங்க.
Yes, sir. ஏய் ஃபர்ஸ்ட் ஆமா. ஏய் நான் தான் ஃபர்ஸ்ட்.
கேக்குதா?
தோல். அப்போ இப்போ உடலின் உள்ளுறுப்புகள் உடல்ல இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ இன்னொன்னு தெரிஞ்சுக்கிறோம். இது என்னது? தலை. அம்மா டெய்லி காலைல அழகா சீப்பெடுத்து எண்ணெய் வச்சு வாரி பவுடர் போட்டு அனுப்புது. இதுக்குள்ள என்ன ஆகுது? எப்படி உங்களுக்கு தெரியும்? இவனுக்கு தான் மூளையே இல்லையே. ஏ மூளை இருக்குதா அவனுக்கு? ஏய் அவனுக்கு மூளை இருக்குதான் உண்மையிட்டு. அவனை பார்த்து யாரும் மூளை இல்லைன்னு சொல்லக்கூடாது. அவன் படிக்கிறது தான் இல்லை பாவம். ஆனா அவனுக்கு என்ன இருக்குது? மூளை இருக்குது, நல்லாவும் படிக்கிறான். இப்போ அந்த மூளை எப்படி இருக்கும் பாத்துக்கிறீங்களா?
சார்,
ரவுண்ட் ஆகணும். ஆஹ் புக்கில் இருக்கிறதெல்லாம் காமிக்கக்கூடாது. இதுக்கு முன்னாடி மூளை யார் யார் பார்த்தது? எங்க? ஆ ஆட்டுக்கு சாமி கேட்டுறப்போ அதுல இருந்து மூளை எடுப்பாங்க, அப்படிதானே? ஆ குமார் காட்டுறாங்க. அந்த மூளை எடுத்து வறுத்து சாப்பிடுவீங்க இல்லையா? சரி, மீட் பண்ணு. இப்போ இவன் மூஞ்ச நம்ம பார்த்துக்க தான் முடியும். இவன் தலையை தம்பி தலையை உடைக்கக்கூடாது இல்லையா? உடைச்சா நல்லா இருக்காத, அவங்க அம்மா வந்து அடிச்சு போடும். அதனால இவனுக்கு அனுப்பிச்சிடலாம் போடா. அப்போ இது ஒரு நாம அவன் தலைய உடச்சு பார்க்க முடியாது. அதனால இப்படி ஒன்று பொம்மை நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இப்படி உடச்சு பார்க்கணும். இதுதான் மூளை உள்ள இருக்கிறது இல்லையா? இது இது ஒரு பாதி, இது ஒரு பாதி. நாம இந்த பாதியை என்ன பண்ணலாம்? ஏத்துக்கலாம். தெரியுதா? இந்த பாதி தெரியுதா இல்லையா? இப்ப பாத்தீங்கன்னா இது வந்து பெருமூளைன்னு சொல்லுவாங்க. இது என்ன சொல்லுவாங்க? பெருமூளை அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து நடுமூளைன்னுவாங்க. இதை என்ன சொல்லுவாங்க? நடுமூளை அப்படின்வாங்க. இந்த ஆண்டு இருக்கிறது வந்து பின்மூளை அப்படின்றாங்க. என்னது? பின்மூளை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மூளையின் பாகங்களை மூன்றாக பிரிக்கலாம். எத்தனையா பிரிக்கலாம்? மூணாக பிரிக்கலாம். இது வந்து ஒரு மண்டை ஓட்டு உள்ளது. இந்த நம்ம மண்டை ஓட்டு எப்படி இருக்குது? கெட்டியா இருக்கிற மாதிரி இதுவும் கெட்டியா செஞ்சுக்கிறாங்க. இப்படி ஓட்டு உள்ளதான் இது இருக்குது பத்திரமா. ஏன்னா மூளை தான் ரொம்ப முக்கியமானது. அதனால என்ன பண்றாங்க, எல்லா விலங்குகளுக்கும் மண்டை ஓட்டுன்னு உள்ள பத்திரமா என்ன ஆகுது, மூளை இருக்குது. இது நம்ம நம்ம உடம்புக்கு ஃபுல்லா கட்டளை இடுறது இதுதான். சோறு எடுத்து சாப்பிடு, சரியா? சோறு எடுத்து சாப்பிடு, படுத்து தூங்கு, ஓடு. பாம்பை பார்த்தா தட தடன்னு ஓடுறோம் இல்லையா? அது மூளை தான் நம்மளுக்கு ஆர்டர் கொடுக்குது. என்னது? மூளை தான் ஆர்டர் கொடுக்குது. இந்த மூளையோட பணிகள் என்னன்னா, மனிதன் மட்டும் இல்லை, எல்லா விலங்குகளுக்குமே அது செயல்பாடுகளுக்கு முக்கிய காரணம் இந்த மூளை தான். இந்த மூளை இருக்கிறதுனால தான் நம்ம என்ன பண்றோம்? கை சோறு எடுத்து சாப்பிட்றோம், தூங்குறோம், ஓடுறோம், நடக்கிறோம். ஒருத்தன் ஓடுன்னா ஓடுறோம், குதினா குதிக்கிறோம். இதெல்லாம் மூளைக்கு தான். மூளை தான் என்ன பண்ணுது? உடலில் உள்ள நரம்பு மண்டலத்துக்கு கட்டளை இடுது, கட்டளை கொடுக்குது. இந்த மாதிரி செய், ஓடுனா கை கால் அசைக்கணும் வேகமா, தின்றதுன்னா கடிச்சு கடிச்சு தின்றதுன்னா என்ன பண்றோம்? கடிச்சு கடிச்சு தின்னணும். மாங்காய் மாங்காய் அடிக்கணும்னா கல் எடுத்து கரெக்டாக குறி பார்த்து அடிக்கணும். இதெல்லாம் இதெல்லாம் கட்டளை இடுறது யாரு? இந்த மூளை தான். சரியா? இன்னைக்கு வந்து நீங்க மூளை பத்தி தெரிஞ்சுக்கிறீங்க. அதாவது உடல் உள்ளுறுப்புகள்ல எதை பத்தி தெரிஞ்சுக்கிறீங்க? மூளை. மூளை வந்து மண்டை ஓட்டுநர்ல இருக்கு. பெருமூளை, நடுமூளை, பின்மூளை அப்படின்னு மூன்று பாகங்கள் இருக்கு. அதுதான் உடலின் கட்டளை மையம். நம்மளுக்கு கட்டளை இடுறதே நம்ம மூளை தான். நம்ம கை கால் அசைக்கிறது, ஓடுறது, தூங்குறது, நடக்கிறது எல்லாத்துக்கும் காரணம் என்ன? அது அந்த மூளை. சரியா?